மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைய உள்ள நிலையில் பாம்பன் துறைமுகத்தில் விசைப்படகுகள் சீரமைப்பு பணி நிறைவடைந்த படகுகள் கடலுக்கு இறங்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15 முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை 61 நாட்கள் விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்ல தடை விதிக்கப்பட்டு அமலில் இருந்து வருகிறது. தடைக்காலத்தின் போது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், பாம்பன், மண்டபம் உள்ளிட்ட துறைமுகங்களில் உள்ள 1650க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மீன்பிடிக்க செல்லாமல் அந்தந்த துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டு விசைப்படகுகள் சீரமைப்பு பணிகள் நடைபெற்றது. இதில் படகுகள் சீரமைப்பு பணி, புதிய வலைகள் தயாரித்தல், பழைய வலைகளை சீரமைத்தல், படகுகளுக்கு புதிய வர்ணம் பூசுதல் உள்ளிட்ட பணிகளில் மீனவர்கள் ஈடுபட்டு வந்தனர். இந்த தடைக்காலம் நிறைவடைய 4 நாட்கள் உள்ள நிலையில் பாம்பன் தெற்குவாடி துறைமுகத்தில் 100க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் கரைக்கு ஏற்றி சீரமைப்பு பணிகளை மேற்கொண்டு வந்தனர். இதில் சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்த விசைப்படகுகள் கடலுக்கு இறங்கும் பணியில் மீனவர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மேலும் தடைக்காலம் நிறைவடைந்து மீன்பிடிக்க செல்லும் விசைப்படகுகளுக்கு அதிக அளவிலான இறால் மீன்கள் கிடைக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர்.
அவர்களை பாதுகாத்து வந்தன. எம் சகோதரர்கள் மீன்பிடி தொழிலுக்காக கடலுக்குள் செல்லுகிற போது.